தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட் மாதம்? இப்போ தனுசு யார் யார் பார்க்குறார்? சனி பார்க்குறார், அதுக்கடுத்தது செவ்வாய் பார்க்குறார், குரு சுக்கிரன் பார்க்குறார். இத்தனை கிரகம் தனுசு ராசியை பார்க்குது. அப்போ ஒரு பேராற்றல் தனுசு ராசிக்கு வரணுமா இல்லையா? வரும். அப்போ மோட்சம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அப்போ எவ்வளவு நன்மையான காரியங்களும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி கொடுக்கணும், கொடுக்கும். ஆகஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் பெருக்கங்கள் வர்றது, தன்னுடைய உறவு முறையில் இருக்கக்கூடிய நண்பு பாராட்டுறது, நட்பு பாராட்டுறது, அன்பு பாராட்டுறது, இதற்கான வாய்ப்புகள். சரி, வர்ற வருமானத்தில் ஏதாவது நம்ம வந்து பொருள் ஈட்டக்கூடிய அந்த பொருளை நாம் வந்து சேவிங்ஸாக ட்ரீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. வணக்கம் நேர்களே. தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட் மாதம்? தனுசு ராசி அப்படின்னா மூலம் பூராடம் உத்திராடம் முதலாவது பாதம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. எங்கே இருக்கிறாரு? தனுசு ராசிக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கிறார். யாரோட இருக்கிறாரு? சுக்கிரனோட இருக்கிறார். சுக்கிரன் யார்? இயல்பாக இணைபெரியாத நண்பர்களாக இருந்தாலும் பகைப்பற்ற கிரகங்கள் பல ஜோதிடர்கள் சொல்கிறாங்களே சார், இவர் தேவகுரு அவர் அசுரகுருன்றாருங்களே அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா குரு பகவான் அப்படி என்பது சிவபெருமானாகவும் சுக்கிர பகவான் அம்பாலாகவும் தான் நம்ம எடுத்துக்கணும், அப்படி தான் நியாயம். ஆகையினால தான் அவருக்கு சுக்கிரவாரம்னு கொடுத்துருக்கிறது. அம்பாலை பூஷ்டிக்கிறோம். என்ன வெள்ளிக்கிழமையில் பெரும்பாலும் ஆலயங்கள், அம்மன் ஆலயங்களில் எந்த அம்மனாக இருந்தாலும் வழிபாடு நடத்துகிறாங்க. என்ன ரீசன்? அதுதான் காரணம். ஆகையினால் குரு பகவான் இணைத்திருப்பது. அதே சமயத்தில் நான்காம் வீட்டில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய, அஷ்டமம்னா எட்டு, எட்டில் பாதி, அர்த்தம்னா பாதி, நாலு, அஷ்டார் நான்காம் இடத்துல சனி பகவான் தனுசு ராசிக்கு இருக்கிறாரு. நல்ல பலனா அப்படின்னு கேட்டால் அஷ்டமத்தில் பாதி நல்ல பலன் கொடுப்பாரு, பாதி தீமையான பலன் கொடுப்பாருங்கிற கற்பனைகள் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ராசிநாதனை ராசிநாதன் இருக்கிற இட வீட்டிலிருந்து பார்க்குறாரு விசேஷம். அதாவது மிதுனத்திலிருந்து குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்க்குறார். சரி, பூர்வ புண்ணியஸ்தானம் திதியஸ்தானம் சொல்லி மோட்ச கிரகம் சொல்லக்கூடிய மோட்சஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டு கூடிய செவ்வாய் கண்ணிலிருந்து நான்காம் வரைய தனுஷை பார்க்குறார். இப்போ தனுஷ் யார் யார் பார்க்குறார்? சனி பார்க்குறார், அதுக்கடுத்தது செவ்வாய் பார்க்குறார், குரு சுக்கிரன் பார்க்குறார். இத்தனை கிரகம் தனுசு ராசியை பார்க்குது. அப்போ ஒரு பேராற்றல் தனுசு ராசிக்கு வரணுமா இல்லையா? வரும். அர்த்தாஷ்டம சனி சொல்கிறாங்களே, ஆமாம் அர்த்தாஷ்டம சனி தான். ஆனால் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் அவர் தனுசை பார்ப்பார்ல. அப்போ தனுசை பார்த்தா பத்தாம் பார்வை சனிக்கு. இப்போ தனுசை பார்த்தா குரு எங்கேயாவது இடைஞ்சலா போயிட்டா தான் கஷ்டம். குருவும் பார்க்குறாரு. அப்போ குரு பார்த்தால் கோடி தோஷ நிவர்த்தி ஒன்னாச்சா? சரி, செவ்வாய் பார்க்குறாரு. யார்? பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் பார்க்குறது விசேஷமாச்சா? அப்போ மோட்சம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அப்போ எவ்வளவு நன்மையான காரியங்களும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி கொடுக்கணும், கொடுக்கும். ஆகஸ்ட்டு இப்படித்தான் நம்ம வந்து ஜோதிடத்தை அந்த மாதிரி அதை அலசி ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரே அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி கஷ்டம் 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 கஷ்டம். இது ஜோசியம் பார்க்கணும் அவசியமே இல்லையே. மற்ற எட்டு கிரகத்துக்கு என்ன வேலை அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ நம்ம உடனே இங்கே வரலாம். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது வந்து நியாயமாக சிம்மம். இப்போ சிம்மத்துக்கு வேண்டிய சூரியன் வந்து இன்னும் சொல்ல தலைமை கிரகம் சூரியன். இந்த சூரிய பகவான் மாதத்தின் முற்பகுதி கடகத்திலேயே, மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்த்துக்கு மேலே அவருடைய வீட்டுக்கு வந்துடுவார். அதாவது சிம்மத்துக்கே வந்துடுவார். யாரே? சூரிய பகவான். வேறு என்ன வேணும்? பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டுக்காரர் ஒன்பதுலேயே வந்து உட்கார்றது ரொம்ப சிறப்பல்லவா? அதை மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி, மிடில் ஆஃப் the month வந்து அதுக்கப்புறம் இருக்க அப்கமிங் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தனுசு ராசி. ஏன்னா சூரியன் ரொம்ப தேவைப்பட்டவர், ஒன்பது கூடியவர், அதெல்லாமே பாக்யாதிபதி, ஒன்பது பிதிர்காரகன், அப்பாவுக்கு வேண்டிய கிரகம், அப்பாவுக்கான அனுகூலங்கள், அப்பாவுனால அனுகூலங்கள், பாக்கியஸ்தானாதி பாக்கியங்கள் அனுகூலங்கள், குரு பகவான் அந்த திசை பார்க்குறாரு, அது அனுகூலங்கள். அர்த்தாஷ்டமம் சொல்லக்கூடிய சனி நாளில் இருந்தாலும் வீடு வாகனங்களை நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது, தான் பெற்ற குழந்தைகளுக்கு தனக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாம் வீட்டுக்காரன், அஞ்சாம் வீட்டுங்கிறது குத்திர புத்திரன்னு கொடுக்கக்கூடிய, புத்திரியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் அவர் வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். இதெல்லாம் இந்த நாலு சதுர நாலு மூலையிலையுமே நாலு கிரகங்கள் அனுகூலத்தை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு தனுசு ராசிக்கு நான்காம் வீடுங்கிறது மீனம், அதில் சனி, ஏழாம் வீடுங்கிறது மிதுனம், அதில் குரு, பத்தாம் வீடுங்கிறது கன்னி, அதில் செவ்வாய். வேறு என்ன வேணும்? அப்போ இப்படி தான் தனுசு ராசிக்கு இருக்குது. அப்போ தனுசு ராசி என்னென்ன பண்ணும்? வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் பெருக்கங்கள் வர்றது, தன்னுடைய உறவு முறையில் இருக்கக்கூடிய நண்பு பாராட்டுறது, நட்பு பாராட்டுறது, அன்பு பாராட்டுறது, இதற்கான வாய்ப்புகள். கணவன் மனைவி மியூச்சுவலாக ஒத்து போகிறது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது, தன் தன்னோட சபார்டினேட் ஒர்க் பண்ணுறவங்கள நல்ல நல்ல விதமாக அவங்களோட சோர்ந்து நல்ல உறவுகள் உறவாடுவது விசேஷமாக இருப்பது, மனமகிழ்ச்சியை தருவது, இதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சரி, வர்ற வருமானத்தில் ஏதாவது நம்ம வந்து பொருள் ஈட்டக்கூடிய அந்த பொருளை நாம் வந்து சேவிங்ஸாக ட்ரீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் உண்டு. இதற்கான வாய்ப்புகள், தன்னிட்டேருந்து இருக்கக்கூடிய அந்த பொருள் பெருக்கத்தை, பொருளை எப்படி இல்லாமல் பெருக்கிறதுங்கிறதுக்கான சூழலை உருவாக்குறது இந்த காலகட்டத்தில். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல பலன்கள் தான். பொதுவாக ஆகஸ்ட் வந்து நாம் எதெல்லாம் என்றமோ நமக்கு எண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயங்கள்ங்கிறது என்ன, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கற்பனை வரும்பொழுது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானிக்க வேண்டிய கட்டாயம். அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குமா, பயன் தரக்கூடியதாக இருக்குமா, பலனை விட பலன் தரக்கூடியதாக இருக்குமா? டெஃபினட்டாக பலன் தரும். ஒரு விவசாயி இருக்கார், நான் விதை விதைக்கலான்னு இருக்கிறாரு, விதை விதைக்கலாம். இந்த விதை வந்து உங்களுக்கு வந்து ஈல்டாக ட்ரீட் ஆகி அது லாபகரமாக வரணும் இல்லையா, வரும். இப்போ நம்ம வந்து நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய லாயர்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து நிறைய தனுசு ராசி அனுப்புகிறாங்க, நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறாங்க.
பிரமாதமான நல்ல கல்வியாளராக இருக்கிறவங்களாம் நிறைய தனுசு ராசியில் அற்புதமான நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, பொருள் சேர்க்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உறுதியாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் எக்ஸலண்ட்டாக இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அர்த்தாஷ்டம சனி சார், நான் இதை முதலீடு பண்ணலாமா வேண்டாமா, நான் இதை செய்யறதுக்கு நான் யோசிக்கிறேன், நமக்கு இது அவசியமா அப்படிங்கிற கற்பனையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்கள் எதை செய்யணுமோ அதை செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வச்சிங்களேன், அவங்க ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் வராங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு நாற்பது வயசை தொடர்ந்தவங்களுக்கு செவ்வாய் தசை வரும். இந்த செவ்வாய் தசை நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு வயசில் எப்போ வேணாலும் தொடங்கலாம். டிபெண்ட்ஸ் அவங்களுடைய எவ்வளோ கேதுசை பேலன்ஸ். அவங்க இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, ஓடு ஓடுன்னு ஓடுவாங்க. அதிகமான அலைச்சல் இருக்கும். தன்னை உடம்பை கேர் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஃபெக்டை கூட பெருசுப்படுத்தாமல் அது கொஞ்சம் பெருசாகி அதில் சில விதமான மருத்துவ சோதனைகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் வரும். இது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. போராட நட்சத்திரக்காரர்கள் இப்படி இருக்கும், பயங்கரமான ஒரு போராட்டங்கள், பெரிய பொருள் செலவுகள், அதுக்கடுத்து எதிர்பார்க்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை பெருசுப்படுத்துவது, இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வந்து அதிகமாக முதலீடு செய்வது, இதற்கு வாய்ப்புகளை நம்மளுடைய பொருள் பெருக்கத்துக்காக கவலை கொள்வது, அச்சம் கொள்வது, மன அழுத்தத்துக்கு ஆளாவது, இது கண்டிப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரம் முதலாவது பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய சுய சிந்தனைகள், வருமானங்கள், இதற்குன்ன கவலைகள், வசனங்கள் வந்துடும். நியாயமாக எடுத்துங்களேன், அவருக்கு வந்து ஒரு ஒரு ராகுதசை ஆரம்பிக்குது அப்படின்னா அவருக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசில் ராகுதசை வந்துடும். ராகுதசை அப்படிங்கிறது வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமாக இந்த ராசிக்கு வந்துடும். ஏன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் எல்லாமே தனுசு ராசி தான். அப்போ தனுசு ராசியில் உத்திராட முதல் பாதம், அதுக்கடுத்து மூல நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூராட நட்சத்திரம் நாலு பாதம். எல்லா தனுசு ராசிக்கும் அர்த்தாஷ்டம சனின்னு ஒட்டு மொத்தமாக முத்திரை குத்துவாங்க, உண்மை. ஆனால் அது மட்டுமே பலனாக இல்லை, இதெல்லாம் சேர்ந்த பலன்கள், அவருக்கு வயதையை ஒட்டிய தசாபக்திகள், அவங்களுக்கு இன்னும் சேஃப் அண்ட் செக்யூரா இல்லை டிஃபெக்டாங்கிறத பார்க்கணும். பக்கபலமாக இருக்கா இல்லை பாதிப்பாக இருக்கா, இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ராஜா. ஆக இப்போ ஆகஸ்ட் எப்படி இருக்கும், எந்த விதத்திலையும் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, கவலையே வேணாம். ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா, சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். பொருள் வருமா சார்? வரும். சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய நம்ம சேமி பண்ணலாமா? பண்ணலாம். சரி, உறவு முறையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள் இருக்கமே இருக்கும், அதை நீங்கள் பெருசுப்படுத்தக்கூடாது. இதை தாண்டி அந்நிய செலாவணிகள் ஆன்சைட் ஆன்சைட்டுக்கு வாய்ப்பில்லை. பொருள் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பொருள்கள் நான் சேமிப்பாக கண்டிப்பாக இருக்கும். திருமண வாய்ப்பு இது எட்டக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக வரும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே திருமண வாய்ப்புகள் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் கிடைக்கும், டவுட்டே கிடையாது. சரி, கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். எனக்கு வந்து பெண் வாரிசு இருக்குது, ஆண் வாரிசு வேணுமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தீர்க்கமான முடிவு எழுதி தரப்படும், உத்தரவாதத்தோடு எழுதி தரப்படும். இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இந்த காலகட்டத்துக்கு இது நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இந்த காலகட்டத்தில் இது வந்து தானாக கிடைக்குங்கிற மாதிரியான தெளிவான சிந்தனையோடு சேர்ந்த ரிட் ரைட்டிங்கில் கொடுக்கலாம், உத்தரவாதம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆக இப்போ இந்த ஆகஸ்ட் அப்படிங்கிறதுல நம்ம என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னா, தாராளமாக ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பாக நம்ம கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் மாணவர்கள்லாம் யதார்த்தமாக அவங்க அப்படியே படிப்பை கொண்டு போகலாம். அவங்களுக்கு அந்த ரிவார்ட்ஸு, அவங்களுக்கு கிடைக்கும் கௌரவங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வயதை எட்டக்கூடியவர்களுக்கு நல்ல கேம்பஸ், நல்ல இன்டர்வியூ எல்லாம் ஏற்கனவே அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் பண்ண நல்ல கேட்சிங்காக இருக்கும். வரக்கூடிய வருமானங்கள் நமக்கு திருப்திகரமாக இருக்கும். திருப்திகரமாக இருக்கிற வருமானத்தில் சேவிங்ஸும் திருப்திகரமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனிங்கிற ஒரு அச்சுறுத்தல் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கிறோம். எல்லா கிரகங்களுமே அனுகூலம் இருக்காது. ஏனைய கிரகங்கள் இந்த இடத்துல அனுகூலம் இல்லைனாலும் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறது ஒரு விசேஷம். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் தனிச்சு இல்லாமல் ஏற்கனவே குருவோட சுக்கிரன் இருக்கிறது விசேஷம். அதனால் பொருள் பெருக்கங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும். அர்த்தாஷ்டம சனின்னு அவஸ்தைப்படுவோங்கிற மாதிரி மனசை உற்சாகத்தை குறைச்சிக்காதீங்க. நோய் நொடி அப்படிங்கிறதுக்கு ஒன்றுமே வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன சீசனல் ஃபீவர் அப்படிங்கிறது, சீசனல் கோல்டுங்கிறதுக்கெல்லாம் பய, அது ஒரு சாதாரணம். ஆனால் பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நாம் இன்னும் சொல்லப்போனால் முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இன்க்ளூடிங் நம்ம வந்து அந்த பொருள் பெருக்கங்கும் போது அந்த பொருள் பெரு பெருக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேவிங்ஸாக ட்ரீட் ஆகும். கவலைப்படாதீங்க, ஓகேவா? இப்போ எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி உங்களுக்கு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் குருதட்சிணாமூர்த்தி வழிபாடு இருக்கணும். வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபாடு, பெரிய மகான்களை சந்திப்பது, குருமார்களை சந்திப்பது ரொம்ப விசேஷம். க்ஷேத்ராலயங்கள் போவது அதோட விசேஷம். பெரும்பாலும் மூணு ஒம்பது இது வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதும், மஞ்சள் சிகப்பு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதும், தெற்கு வடக்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய திசைகள் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல புஷ்பராகம் அணிந்திருந்தால் அதுவும் விசேஷம். எல்லா விதமான சுகங்களை பெற வேண்டி பெரிய மகான்களையும் பெரிய குருமார்களையும் சந்தித்து க்ஷேத்ராலயங்கள் போயிட்டு இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.